Let's go.
உங்களுக்கு தெரியுமா, இமயமலையில ஒரு ஜோதிர்லிங்கம் மறைஞ்சிருக்கிறதா நம்பப்படுது. அதுதான் Jageshwar Dham, சிவபெருமான் தபஸ் செய்த புனித இடம். அதை பத்தி தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். Welcome to wonders of Himalayas episode 1. இந்த இடம் உத்தரகாண்ட் மாநிலத்துல அல்மோரா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இங்க சிவன் பெருமான் தானே வந்து தபஸ் செய்தார்னு சொல்றாங்க. காடு முழுவதும் இருக்கிற அமைதி, அங்க சுத்தி விடுற நதியினோட தூய்மை, தேவதாரு மரங்களின் மனம், இவை எல்லாமே அவரை ஆழ்ந்த தபசுக்கு இழுத்திருக்கலாம். அதனாலதான் இந்த இடம் தாருகாவனம் என்று அழைக்கப்படுது. தாருகாவனம் ஒளியின் காடு என்று சொல்லலாம். சிவபுராணத்துல தாருகாவனத்தில் ஜோதிர்லிங்கம் பற்றி கூறப்பட்டிருக்கு. பலரும் நம்புவது ஜாகேஸ்வரே அந்த இடம் என்று. இந்த இடம் இந்திய தொல்லியல் துறையால பாதுகாக்கப்பட்ட இடமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடம் மிகவும் அமைதியா இருக்கு. இந்த இடத்துல என்னால ஈஸ்வரனுடைய இதய துடிப்பை உணர முடியுது. இது தவம் செய்ய ஏற்ற இடம். இங்க இருக்கிற ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் என்னை உள்ளே இழுக்குது. இங்க இருக்க அமைதி வார்த்தையால சொல்ல முடியாது. நீங்க வந்து அனுபவிச்சாதான் உங்களால உணர முடியும். அவ்வளவு அமைதி. இதுதான் மகா மிருத்யுஞ்சயர் ஆலயம். உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா சிவலிங்க தரிசனம் உங்களுக்கு காட்டுறேன். நந்திக்கு பின்னாடி கேமரா வச்சிருக்கேன். கொஞ்ச நேரத்துல சிவலிங்கம் உங்க கண்ணுக்கு தெரியும்.
न शक्नोम्यहं कर्तुं यत्किमपि मह्यं। न हि शिवस्नेह न तु शिवप्रेम। नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय। शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव।
श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन अनभूवयं नान्य अस्य समानः।
இங்க இருக்கிற அமைதி ஒரு காலத்துல குலைக்கப்பட்டிருந்தது. இங்க தவம் செஞ்சிட்டு இருந்த முனிவர்கள் எல்லாரையுமே ஒரு அசுரன் மிகவும் சித்திரப்படுத்தப்படுத்திருக்கான். அவனோட சித்திரவதை தாங்க முடியாம அந்த முனிவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிட்டு இருக்காங்க. உடனே அவர்களுக்காக குழந்தை வடிவில் இங்க வந்த பரமேஸ்வரன் அந்த அசுரனை அழித்து அந்த முனிவர்களையும் காத்தார். அதை நினைவு கூர்ற வகையில இந்த இடத்துல பால ஜாகேஸ்வர் கோயிலும் இருக்கு.
शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि
இப்பதான் மெயின் கோயிலுக்குள்ள போக போறேன். இந்த கோயில்ல தான் ஜோதிர்லிங்கம் இருக்கிறதா நம்பப்படுது. Jageshwar Dham. உங்களுக்காக உங்க எஸ்கே எக்ஸ்க்ளூசிவா ஜோதிர்லிங்கம் தரிசனத்தை காட்ட போறேன். தயாரா இருங்க. om Namah Shivaya.
अयमेव अन्त्यं विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम् अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यं न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर न वा प्रार्थय तं शिवं तव।
என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு உங்களுக்கு அந்த தரிசனத்தை கார்க்க ட்ரை பண்ணேன். பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப சின்ன லிங்கம் தாங்க, ரொம்ப சின்ன லிங்கம். அதுதான் இவங்க ஜோதிர்லிங்கமாக கருதுறாங்க. பிரகாரத்தில் டைம் போகிறதே தெரியல. ஆக்சுவலி நீங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா சுற்றிட்டே இருக்கணும்னு தான் உங்கள் மனசு தோணும். அந்த அளவுக்கு ஒரு அமைதி, அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி. 7 பெரிய முனிவர்கள், அதாவது சப்த ரிஷிகள் ஒரு காலத்துல இங்க கடுமையான தவம் செஞ்சிருக்காங்க. அவங்களோட பக்தியை பார்த்து மயங்கின சிவபெருமான் அவங்களுக்கு தரிசனம் தந்து இந்த பள்ளத்தாக்கு பகுதியில தான் நிரந்தரமா இருக்க போறதா அருள் புரிந்தார். அதிலிருந்து Jageshwar முனிவர்களின் பூமி என்றும் அழைக்கப்படுது. Jageshwar ஒரு காலத்துல மகா மசானமா இருந்திருக்கு, அதாவது பெரிய சுடுகாடு. சுடுகாட்டின் அதிபதியான மகாதேவன் இங்க வந்தவர்கள் எல்லாருக்கும் மோட்சம் அளிச்சிருக்காரு. இன்று கூட மகா மிருத்யுஞ்சயர் கோயில் அந்த சக்தியை தாங்கி கொண்டிருக்கு. அதுதான் நம்ம முதல்ல தரிசனம் பண்ணோம். இங்கு மரணத்தை வெல்லும் தெய்வமாக சிவபெருமான் வணங்கப்படுகிறார்.
இந்த நிகழ்வுகள்லாம் நடந்து பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பகுதியை கத்யூரி அரசர்கள் ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. அவங்க கனவுல சிவபெருமான் தரிசனம் தந்து இந்த கோயிலோட விஷுவல்ஸ் எல்லாமே முன்னாடியே அவங்க கனவுல காமிச்சிருக்காரு. அதுல இன்ஸ்பயர் ஆன அவங்க அதே மாதிரி கோயிலை இங்க காட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு சிலையும் மகாதேவன் இந்த பள்ளத்தாக்கை விட்டு போகவே இல்லைன்றதை நமக்கு உணர்த்தது.
कर्तुं यत्किमपि मह्यं न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन अनभूवयं नान्य अस्य समान। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि
இதுதான் கேதாரேஸ்வரர் கோயில். அதாவது கேதார்நாத் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிவனை இங்க வச்சு வழிபடுறாங்க.
चेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन अनभूवयं नान्य अस्य समान। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर।
இப்பயும் கூட மகா சிவராத்திரி மற்றும் சர்வன் மாசம், அதாவது மழைக்கால திருவிழா நார்த்தில் கொண்டாடுவாங்க. அந்த நேரங்களில் இங்கே எண்ணில் அடங்காத பக்தர்கள் கூடுறாங்க. அப்போ தரிசனம் பார்க்கறது ரொம்பவே நேரமாகும். நிறைய சன்னியாசிகள் இங்கே வந்து ஒன்று கூடுறாங்க, வேத மந்திரங்கள் ஓதுறாங்க, பல பேர் வந்து தவம் பண்ணுறாங்க. இந்த ஊரே திருவிழா கோலம் கொண்டு இருக்கும்.
विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चल।
இந்த ஒண்டர்ஸ் ஆஃப் Himalayas சீரீஸில் அடுத்தது நம்ம பல அற்புதமான ஆச்சரியமூற்ற இடங்களுக்கு பயணம் பண்ண போகிறோம். அந்த வீடியோஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த இடங்களுக்கு எப்படி ஈஸியாக travel பண்ணுறது, எவ்வளவு பட்ஜெட் ஆகும், எவ்வளவு சிக்கனமாக நம்மளால் travel பண்ண முடியும், எல்லாமே இந்த சீரீஸ் முடிவில் நான் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வரைக்கும் காத்துருங்க.
என் கூட இந்த மாதிரி travel பண்ணணும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
न शक्नोम्यहं।
அடுத்து எந்த இடத்துக்கு நான் travel பண்ணணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நிச்சயமாக நான் travel பண்ணி அங்கேருந்தும் உங்களுக்கு வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SK.
Let's go.